Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு பொடி ரெசிபி தான். இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், புளித்தண்ணி சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து உடனே பண்ணுற மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சா மட்டும் போதும், மற்றபடி எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு வேலையும் கிடையாது. வதக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துடுங்க. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு பொரிகடலை, பொட்டுக்கடலை எடுத்துருக்காங்க. பொரிகடலை எடுத்து இதில் வந்து இது கூடவே வந்து போட்டுடலாம். இது கூட போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல் வெள்ளைக்கூடு, வெள்ளைக்கூடு வந்து தோலோடையே போட்டுவிடுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய உள்ளி எடுத்து அதில் பாதியை கட் பண்ணி போட்டுவிடுங்க. அப்படி இல்லைன்னா சின்ன உள்ளியாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு போட்டுவிடுங்க. இப்போ இதையும் போட்டுட்டு ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி, இதுக்கப்புறம் வத்தல் பொடி தான் நம்ம வந்து போட போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கம்மியான அளவு தான். இது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி தான் வந்து போட்டிருக்கேன், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாகவே வேணும்னா நார்மல் வத்தல் பொடியே போட்டுக்கிடலாம். இது கூடவே உப்பு போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அப்படியே அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவுமே நம்ம வந்து அடுப்பில் போய் பண்ணுற மாதிரி எந்த ஒரு வேலையுமே கிடையாது. ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரி தான். இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு ரொம்ப வந்து மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ வந்து இதை வந்து அப்படியே வந்து ஒரு கிண்ணியில் வந்து எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து எல்லாமே சேர்த்தா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்துக்கு கொஞ்சமாக எடுத்து தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் கூட வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டு தான் பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா நான் எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் எதுவுமே எடுத்து வைக்கல. ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் கூட நல்லா தான் இருக்குது, வெளியில் தான் இருக்குது, கெட்டு போகலை, நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.